ரைட் ரெடி.
நீங்க வந்து ஏ நீங்க வந்து
அண்ணா அப்படியே வராது.
வணக்கம்.
என்ன என்ன
ஆ த கொம்மால கைடு, த கொம்மால கைடு.
போடா கொண்டு போடா
போடா கொல்லு.
கோவத்தோட
கொமாண்டோ ஹைட்டா.
ரைட் ரெடி.
என்ன அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இப்போ தற்பொழுது இன்றைக்கு வந்திருக்கோம் என்னென்னு சொன்னால், ஒரு ஒரு எங்களுடைய லேர்னர்ஸில் இருக்கிற எல்லாரும் சேர்ந்து ஒரு ஃபன் ஒன்று எடுக்க வந்திருக்கோம். அப்போ நாங்கள் வந்த காரணம் என்னென்னு சொன்னால், இன்றைக்கு எங்களுடைய kilinochchi மாவட்டத்தில் இருந்த எக்ஸாமர் வந்து இந்த இடத்துல இருந்து வேறொரு மாவட்டத்துக்கு மாறி போக போகிறேன்.
அப்படின்னா
அதில் ஒரு நல்ல ஒரு உணவை பரிமாறி நாங்கள்லாம் சாப்பிட்டு சந்தோஷமாக இருந்து அவர் வழி அனுப்பி இருக்கிறோம்.
சேருக்கு பிரியாவடி அனுப்புறதுக்கு
இது ஒரு பிரியாவடியாக தான் நாங்கள் இருக்கோம். இது நீங்கள் இருக்கிற இடம், இந்த இடம் எவ்விடம்னு சொன்னால் கிட்டத்தட்ட நீங்கள் பாருங்க, காக்கா கடை சண்டியிலேருந்து காக்கா கடை
கிட்டத்தட்ட கண்டியிலேருந்து முந்நூற்றம்பது கிலோமீட்டர் சொல்லுவோம் மாஸ்டர்.
சத்தம்
சந்தியிலேருந்து சரியாக விட்டு அதில் ஒரு குளம் ஒன்று வேறு, அந்த குளத்து பக்கம் இடது பக்கமாக
கிட்டத்தட்ட கண்டியிலேருந்து முந்நூற்றம்பது கிலோமீட்டர்
போய் வர
திரும்பி இடது பக்கத்துலேருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு நூறு மீட்டர் வரை அந்த இந்த ஹோட்டல் இருக்கு.
நேராக வரைக்கும் ரெண்டாவது.
இந்த ஓ ரெண்டாவது. அப்போ இந்த ஹோட்டலில் வந்து நீங்கள் எல்லாம் கலந்து கொண்டு படிய சிறப்பு நீங்கள் எல்லாரும் வரலாம். எல்லாரும் வந்து இந்த இடத்துல இருந்து ஒரு ஃபன் எடுத்துட்டு போகலாம்.
எல்லாருக்கும் கொடுக்க மாட்டாங்க நீ நினைச்ச மாதிரி.
எனவே இன்றைய நாள் ஒரு மிகவும் சிறந்த முறையான சிறந்த ஒரு உணவு பரிமாறி நாங்கள் அவருக்கு ஒரு புரியாவிட செய்ய போகிறோம்.
ஆமி கேம்பது சரியா?
வாங்க சரி எல்லாரும் பார்ப்போம், வாங்க உள்ளுக்கு பார்ப்போம்.
Let's go fight.
Right, இவர் தான் எங்கட ஜோசப் குருவிலா.
லூசு பெண்ணு லூசு பெண்ணு லூசு பெண்ணு வாங்க.
நீங்கள் ஒரு ஆட்டத்தை பார்க்கலாம். போக
கொமர்ஷியல் பேங்க் அவர் மாறி சொல்லிட்டாரு, சொல்லிட்டாரு.
கொமர்ஷியல் பேங்க் இல்லை
கம் ஆரம்பிச்சா.
ஏ அவன் வெட்டி போடுறது.
அண்ணா மேலே காட்டுங்க.
வா வா
வா வா வா வா வா
மேலே காட்டும் என்ன.
ம்
ரைட்,
வா பாருங்க, சுற்றி பாருங்க.
அண்ணா கொஞ்சம்
இடங்களெல்லாம் பார்த்து சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்க. இயற்கை அழகு.
மாசம் பார்த்து போங்க, விழுந்துறாங்க.
ஆரம்பமே முன்னுக்கு என்ன இருக்கு மாஸ்டர்? ஒன்று
பாருங்க, ஆரம்பத்திலேயே உங்களுக்கு பாருங்க, இதுல ஒரு புத்த கோயில் ஒன்று இருக்கு.
மன நிம்மதிக்கண்ணே.
அந்த புத்த கோயில்
மன நிம்மதி ஆறுதல் இருக்கா மாஸ்டர்?
ஆமத்தூர் ஆமத்தூர் இருக்காரு பாருங்க. ஓ இருக்காரு மாஸ்டர்.
புத்த கோயில் ஒன்று இருக்கு. அடுத்து அப்படியே பார்த்தீங்கன்னா இந்தியாவில் அப்படியே இறங்கி வந்தா ஒரு அருவியில மிக அழகாக
அப்படியே ப படி ஒன்று இருக்கு, பார்த்து போங்க. அதை பார்த்துட்டு
நீங்கள் மூஞ்ச காட்டுங்க ப்ளீஸ்.
தண்ணி ஓடிக்கொண்டிருக்குது.
அண்ணா இதை பிடிச்சி அறிவின்னு சொல்லிட்டீங்களா மாஸ்டர்?
சரியா, அருவியில வந்து அழகான தண்ணி ஓடிக்கொண்டிருக்கு.
வாயில அடிங்க மாஸ்டர். தண்ணி போய் சொல்லுங்க மாஸ்டர்.
அழகான தண்ணியா மாஸ்டர்?
ஏ கலங்க தண்ணி போய்
பாருங்க, எடுங்கடா, எடுக்க விடுங்கடா.
தண்ணியா இருக்குமா
வரேன்டா.
மாஸ்டர்?
அதான் நீங்க எடுங்கடா, போங்கடா.
சரி ஜாம் சும்மா அதெல்லாம் கட் பண்ணி போகலாம்.
மாஸ்டர் பெஸ்ட் பெஸ்ட்டாக பெஸ்ட்
நீங்கள் வாங்க.
இல்லை ஒரு இது சேர்ந்து பண்ண அவன் எடுத்து அவனை யூடியூப்ல போட போறேங்கிறான்.
யூடியூப்லேயே போடுறதுக்கான எடுத்துக்கிறீங்க.
ஆ
ஆ
அப்போ பெஸ்ட்டாக தான் எடுப்போனே. இப்படி காய்ச்சாலும் எடுக்காது மானே.
அதெல்லாம் கட் பண்ணி போடலாம், நீங்கள் வாங்க.
ஆ சரி,
வா அங்கேருந்து வரோம் திருப்பி.
மாஸ்டர் சாரி, எனக்கு தெரியாது.
அரே அழகா
யூடியூப் சேனல் எனக்கு சத்தியமா தெரியாது.
யூடியூப் சேனலுக்கு அவனுக்கு யூடியூப்புக்குடா போடுறான்.
சும்மா வா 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 வா, எனக்கு தெரியாம சத்தியமா.
என்ன யூடியூப்புக்கு போட போறாங்களா? என்னடா செஞ்சுக்கிட்டு இருக்க
இப்போ விடு விடு,
வா வா வா, நீ
இல்லை
எடுக்கிற எடு.
கோவத்துல
இல்லை இங்கே எடுக்கட்டும்.
சரி, இதுல இருந்து போ, இதுல இருந்து போ,
வேணாம் வேணாம், அதுல
மாஸ்டர்?
இல்லை இது இதுல இருந்து போ.
இருந்து வேணாங்க மாஸ்டர்.
மாஸ்டர் பேயா மாஸ்டர்?
ரைட்,
சரி பாருங்க, இதில் ஒரு ஒரு வாய்க்காலில் தண்ணி ஓடிக்கொண்டிருக்கு.
இப்போ கதைச்சாலும் ரெக்கார்ட் ஆகுது
இது வந்து இரண்டமடுவில இருந்து வந்து எங்கட kilinochchi
kilinochchi குளம்
அப்ப kilinochchi குளத்துல இருந்து வர தண்ணி இல்லையா மாஸ்டர் இது?
குளத்துக்கு வந்து kilinochchi குளத்தை அடைகிற இல்லை, இது வந்து அப்படியே பாருங்க, இந்தியாவில் இடங்கள் நல்ல வசதியான இடங்கள் இருக்கு.
மாஸ்டர். இதில் முதலா இருக்கா?
ஓ இதில்
முதல்ல இல்லை.
ஒரு பாம்பு
திரும்பி திரும்பி வா சொல்லு.
எல்லாரும் எல்லாரும் வந்து இதில் நாங்கள் மிக சிறப்பான முறையில் சும்மா இரண்டா இப்போ
எல்லாம் நீந்தலாம், இதுல குளிக்கலாம்.
சும்மா இருடா அவரு.
தானே சொன்ன
சும்மா இரு வேண்டா.
சும்மா தான் மாஸ்டர் குளிக்க போறோம் இதுல.
கொஞ்சம் விடண்டா, அவனை எடுக்கட்டுண்டா, அவன் தேவைக்கு தானே அவன் எடுக்கிறான்.
அவர் தேவைக்கு எங்களோட தேவைக்கு தான் மாஸ்டர் காய்க்கிறோம்.
ஆ சரி பாருங்க,
அண்ணா நான் வீடியோ கட் பண்ணுங்க, வீடியோ கட் பண்ணுங்க மாஸ்டர், நீங்க போங்க தேவையில்லை. Master board, master board.
பாருங்க, அந்த இதில்
இவர் யார் மாஸ்டர்? போய் தருமாடா.
ஜில்பில்
போதி தருமன், போதி தருமன்
யாரா அது?
யாரு?
வந்து இதில் இருந்து வடிவாக சாப்பிடலாம். அங்கே அங்கே உங்களுக்கு ரூம் இருக்குது, ஒரு அழகான இடங்கள்.
நூறு வருஷமா அப்படிதான் இருக்காரு போதி தருமன். எடுத்துங்க ஐஸ் ஐஸ் போதி தருமர்
இதில் பாருங்க போட் ஒன்று இருக்குது, சிறு குழந்தைகளை கொண்டு வந்து வச்சு
நல்ல குளிர்ச்சியான இடம் வேணா,
அண்ணா
ஆ
நல்ல குளிர்ச்சியான இடம்.
அண்ணா போதி தருமர் ஆய்.
ஹாய் ஹாய் சொல்லுங்க பாரு.
குளிர்ச்சியான இடம். வா வா வா,
வணக்கம் சொல்லுங்க.
என்ன என்ன மாஸ்டர் குளிச்சியாவா?
வணக்கம்
குளிர்ச்சியான இடம்.
வணக்கம்.
வணக்கம்.
வா வா
எத்தட்டமே ஒரு வட்டமே.
ஓகே.
ஆ வணக்கம். ஐபோவன் ஐபோவன் அந்த
ஆ கொண்டு வா கொண்டு வா.
அண்ணா போங்க, அண்ணா போங்க, நாங்கள் வரல
ஐபோன். ஆ ரைட்.
ஹரி ஹரி
புதுசனா ஜெய்பிட்டாய் போயிட்டு வரோம்.
மாஸ்டர். ரோட்டில் போவோம், எங்கே கூப்பிட்டு போறீங்க மாஸ்டர்?
பொறு மாசம்.
மாஸ்டர் நிறைய வேலையெல்லாம் தாண்டி இருப்பீங்க போல அந்த காலத்துல.
இது என்னது?
இது வந்து இதில் வந்து நீங்கள் ஒரு நாள் ரெண்டு நாள் தங்குறீங்கன்னு சொன்னால் காசை கட்டி போட்டு நீங்கள் வந்து காசை கட்டி குடும்பமாக இருந்து வரைய சமைச்சு
ஓ
பண்ணு எடுத்து விடலாம்.
சாப்பிட்டுட்டு வடிவாக போகக்கூடிய இடம் தான்
பணம் இருக்கலாம்.
சாப்பிட்டு இருக்க கதிரையெல்லாம் களை எடுத்துட்டு போகலாம்.
இது.
அண்ணா
வடிவான கதிரெல்லாம் இருக்கேன்.
ஓ வாங்க, வடிவான கதிரை இதாலும் இதாலும் இப்படி இருக்கும். இங்கே
அண்ணா அங்க போனா காமெடியா இருக்கும்ண்ணா. இங்க வாங்கண்ணா.
வரும் எல்லாம் எல்லாம் எடுத்துகிட்டு நாங்கள் அதுக்கப்புறம் அங்கே போவோம். முதல் ஸ்டார்டிங் என்ன பிரச்சனை எடுத்துகிட்டு வரோம்.
பாருங்க, இந்த இப்போ இதுல எல்லாம் ஆட்கள் வந்து அழகாக இருக்கிறான். வடிவாக சாப்பிட்றதுக்கு ரெடியாக இருக்கணும். இன்னும் கொஞ்சம் சாப்பாடெல்லாம் நாங்கள் ஒழுங்குபடுத்த போகிறோம்.
ஆட்கள் இருக்காங்க, அழகா இருக்காங்களான்னு தெரியல, அதை சொல்லுங்க மாஸ்டர்.
இப்போ அதில் ஆட்களை பாருங்க, நான் பாருங்க, அந்த இதில் அதில் படியில் இறங்கி போகலாம்.
இதே பயன்டாரா?
இதில் படிவில் இறங்கி போய் வடிவாக குளிக்கலாம்.
இதுதானா
சரி, குளிக்கலாம், வெட்டி செய்ய.
ஓகே.
ரைட் வாங்க. அதான் மூங்கில் மரம்
இதே அண்ணா
அண்ணா? இதை சொல்லுங்க, தற்கொலை எல்லாம் பண்ணணும்னு சொன்னா இதுல வந்து குதிச்சு தற்கொலை பண்ணலாம்.
அப்படியே இங்கே வாங்க. அப்படியே இந்த இதில் ஒரு இதில் ஒரு வாங்க வந்தால் பாருங்க, இதில் ஒரு மேசை ஒன்று இருக்குது. இதில் தான் இருந்து எல்லாரும் சாப்பிட போயிடும்.
மேசம் மட்டும் தான் இருக்கு, வேற ஒண்ணும் இல்லை.
பெரிய சாப்பாடாக நாங்கள் கொண்டு வந்து வைக்க போகிறோம்.
கொண்டு வந்து யாருக்கு நான் கொடுக்க போறீங்க மாஸ்டர்?
மாஸ்டர் என்ன சொன்னீங்க? கொண்டு வந்து
யாருக்கு கொடுக்க போறீங்க?
தலைவலிமா இருக்கு, எல்லாருக்கும் கொடுக்க போகிறோம் சாப்பாடு.
எல்லாம் கலவரத்துல ஓட போறாங்களா
வாங்க, இன்றைக்கு சமைச்ச சாப்பாடை பார்ப்போம்.
இது பிறகு போட்டுக்கான ஹோட்டல்.
இருக்கா
மாஸ்டர்? அங்க வேணாம் மாஸ்டர்.
மாஸ்டர் அங்கே வேணாம் மாஸ்டர்.
சமைச்ச சாப்பாடு இருக்கு. வா சாப்பாடு
இதுதானே மெயின் ஐட்டம்.
சரி பாருங்க, இங்கே நாங்கள் சமைச்சு கொண்டு இருக்கிறோம். இந்த சமையல் நடந்து கொண்டு இருக்குது.
அண்ணா வீடியோ ஒன்று எடுக்கிறோண்ணா.
இந்த
வெங்காயம் வெட்டி வச்சிருக்கு.
இந்த இந்தியாவில் பாருங்க, மீன் பொரிச்சிருக்கு.
இது என்ன சிக்கனா?
ஓ சிக்கன் டபுள்
இது
இந்த இங்கே வாங்க,
டபுள் ஒரு எங்கே எங்கட காடுங்க, எங்கட காடுங்க
இது பீஃப்.
இங்கே வாங்க
பீஃப் மீன் பொரிச்சு கிடக்கு. இங்கே ஆள் அண்ணா ஒரு ஆள் சமைச்சு கொண்டு இருக்கிறார் பாருங்க, சமைச்சு கொண்டு இருக்கிறார்.
ஓகே.
சிக்கன் இல்லை ஏன்னா அந்த சமையல் ஒன்று நடந்து கொண்டு இருக்குது.
அண்ணா, இங்கே எடுங்கண்ணா.
ரைட்.
முட்டை முட்டையை எடுங்கண்ணா.
ம் சரி, எங்கே ஆள் அப்படியே பின்புறமா நீங்கள்
கத்தரிக்காய்.
முட்டையை எடுங்கண்ணா.
சமைச்சு சாப்பிட்டு நல்லா ம்
ஆ பின்னுவா மாஸ்டர்.
இங்கே எடுங்க மாஸ்டர்.
யாரையும் புதைச்சி வச்சிருக்காங்க மாஸ்டர்.
வாங்க.
அந்த மண்ணால யாரோ போட்டு வச்சாங்க தானே
இதில் பாருங்க, இதில் இங்கால இங்கால உங்களுக்கு தேவையான இடங்கள் இருக்கு.
அண்ணா. ஒரு நிமிஷம் மாஸ்டர். ரொட் பில்லரும் அண்ணா
ரைட்.
ம்
இங்கே பாருங்கண்ணா. மாஸ்டர் ரொட் பில்லரும் ஜேர்மன்
அடே இவனும் புல்லா இழுத்து
கருப்பு ரொட் வீலர், மற்ற ஜேவன் செப்பரேட்.
அடே சரி, பார்த்தீங்கன்னா இப்போ இவ்வளவும் இந்த இடத்துல உங்களுக்கு தேவையான சகல இட வசதியும் இருக்குது.
வாங்க, அங்க பாருங்க.
இதில் வந்து நீங்கள் கலந்து கொண்டு நீங்களும் உங்களோட குடும்பங்களோட வந்து சந்தோஷமான ஒரு
ஓ
என்ன இந்த பழைய முட்டை
ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளலாம் என்று கேட்டு இனி வரும்
ஒரு ஒரு
அவிச்ச முட்டையை கோழியை சாப்பிட்றதுக்கு
காலங்களே நீங்கள் வந்து கலந்து கொள்ளணும் என்று கேட்டு விடைபெற்றுக் கொள்கிறோம். பாய் பாய் பாய்
பாய், டாட்டா.
மாஸ்டர் இவர் சொன்னால நம்பாதீங்க. நான் பழைய முட்டையும் இந்த பழைய கோழியை சாப்பிட்றதுக்காக இங்க வந்து ஏன் மாஸ்டர் நீங்க இப்படி பொய் சொல்றீங்க மாஸ்டர்? நீங்க பொய் சொல்றீங்க மாஸ்டர்.
பாய் பாய்.
சரி மாஸ்டர், கொஞ்சம் எடுங்க.
கொண்டா நான் எடுத்தாரேன்.
மண்ணின் மீது மைந்தனுக்கு ஆசை, அன்னை மீது எல்லாத்துக்கும் ஆசை.
வந்துட்டு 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 திருட்டு படம்னு எடுக்கணும்.
திருட்டு படமா?
ஆ
அதெல்லாம் நாங்கள் கிரியேட் பண்ண தானே.
வேணாமா? என்ன கொடுத்த வேணாம்னு சொல்றீங்க?
என்ன இல்லை சாப்பிட போறியா?
என்ன ஒட்டி வச்சுக்காங்க?
மரத்து மரத்துட்ட பேர் ஒத்த ரோசா.
ஒத்த ரோசா நல்லா காய்ச்சிருக்குண்ணே.
காய்க்க மாட்டேன். நம்ம ஜோக்கு விளாண்டுக்கிட்டு இருக்காங்க.
வாங்க. அரை மணி தியானமா அதே இடம் தான். நல்லா இருக்குண்ணே இந்த இடம்.
என்னடா இவனுக்கு விட எடுக்க விட மாட்டாங்க.
மாஸ்டர், உங்களை முத யாரு வீடியோ பண்ணது?
இந்த நாங்க எல்லாம் தான், நம்ம ரெண்டு பேரும் தான்.
நாங்க இல்ல, நம்ம ரெண்டு பேரும் தான். உனக்கு முன்னுக்கு நான் ரெண்டு வீடியோ எடுத்தேன் போனேன்.
அப்ப இல்லடா மச்சான், முத கேம்ப்ல வச்சு இவரை வீடியோ
அங்க
அதுக்கு முன்னுக்கு
செஞ்சாரு.
டீ
கேம்புக்கு முன்னுக்குல நாங்க வீட்டுல வச்சு பஸ்ஸை விட்டுட்டு வந்து நாங்க என்ன மாசம் தயவு
அந்த ரூம்ல வச்சு வீடியோ ஒன்று எடுத்தாங்க. ரூம்ல எடுத்த மாஸ்டர்.
விட மாட்டோம்,
செய்து அங்கால போறீங்களா தம்பி? ஒரு காதை பொத்தி அடிக்கிறே போயிருங்க.
நான் என்ன செஞ்சேனா நான் என்ன செஞ்சேன்
ஏகேடிஆர் கூட்டிட்டு போங்க, ஏகேடிஆர் கூட்டிட்டு போங்க.
தனியா சொல்றேன், ஆட்கள் வரட்டும் போனேன் அங்கால.
அனாமிதா அந்த கதைக்கிற அடிச்சு களைச்சு விட்டு
எங்க ஏன்டா
மரியாதையாக போயிரு.
என்ன வீடியோ இருக்கா?
நாங்க எப்படி அடிச்சுக்கிறோம், நீ அங்கால போங்க.
ஆ ஊ இ ஆ எல்லாம் ஓடு.
நீங்க என்ன செவுத்துல சாஞ்சிருந்து இவரும் அடிச்சார் போல. இவர் இவர் செவுத்துல சாஞ்சிருந்தாரு அடிச்சார் போல.
நீங்க ரெண்டு பேரும்
மாஸ்டர் அந்த சாஞ்சிங்க மாஸ்டர், மெல்ல மெல்ல
தெரியும் தோடா, நீங்க போங்க தோடா.
மாஸ்டர். உங்களுக்கு சப்போர்ட்
இதயத்துல எல்லாம் எடுத்துக்கொண்டு நீ பாக்குற வேலை உண்டு மனசு மாத்தி சிரிக்க போ.
முடி இல்ல, தலையில முடி இல்லன்னு சொல்ல வந்தாங்க.
நான் எல்லாம் கட் பண்ணி தான் கொடுப்பேன்.
கும்பிட்டு வெளியே போறீங்களா
மாஸ்டர் உங்களுக்கு சப்போர்ட்டா நான்
மாஸ்டர்? பார்க்கணும்
அப்புறம் செய்வோம்.
டயலாக்
நான் டயலாக் பாட்டு
டயலாக் பாடமாக்கும்.
டயலாக்
என்ன இது கத்தியா?
சும்மா போங்க. ஓ கத்தி
எப்படி பிஜி
உட்கார்
திச்சன் திச்சன் விளையாண்டாரா? அடியா எத்தனை அடிச்சீங்க?
மிச்சம் மெலிஞ்சிட்டா அதான் கொஞ்சம்.
கொஞ்சம் முடிஞ்சிருதான்.
எத்தனை அடிச்சீங்க தம்பி? கதைச்சா கதை கதைங்க.
ஓ இல்லாடி போங்க.
ஓ எல்லாத்தையும் எந்திரிச்சு போங்க.
அனுராஜோட சேர்ந்தா அப்படிதான் தம்பி.
நான் பதிவு சொன்னா உலாங்க.
ஏக்கடியாருங்க ஏக்கடியாருன்னு நினைக்கிறேன். ஏக்கடியார்
வெத்தலை துப்பிட்டு வாங்க மொத.
வத்த ஒரு இன்ஜெக்டர் வெத்தலை போடுறது நான் ஆறு போட சொன்னேன்.
ஓ வெத்தலை வாங்க
ஐயா எப்படியாவது மண்டையை கழுவிட்டு நான் படிக்க
பாபு தான் கண்டென்ட் தரல.
இப்போ எல்லாத்தையும் பேட்டி எடுக்க போறேன் சரியா?
சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க. என்ன வேணும்? மீன்
ஆ ஓகே ஓகே ரெடி.
இப்போ எல்லாத்தையும் பேட்டி எடுக்க போறேன் சரியா?
அங்கால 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 அங்கால
சாப்பாட்டில் உட்காந்துறாங்க.
முதலாவதாக நமது சிலோமோஸ் அவர்கள்ட்ட இந்த இடத்துக்கு வந்ததுக்காக
அங்கால.
மச்சான் எங்கள்கிட்ட வா மச்சான்,
நாங்க
ஓகே,
எங்கள்கிட்ட போயிட்டாங்க.
விசாரிக்க போறோம்.
என்னத்துக்கு வந்துருக்கீங்க இன்றைக்குன்றதை சொல்லட்டுவார்.
என்னன்னு வந்திருக்காருன்னு சொல்லி இப்ப கதைக்க போறோம் சரியா?
ஓகே ரெடி ரெடி.
படியா பாத்துக்கோங்க.
ஒரு தரம் சொல்லுங்க. என்ன
இப்போ இந்த இடத்துக்கு நீங்க எதுக்காக வந்திருக்கீங்க? கதை கேட்கல, ஒழுங்கா கதைங்க.
ஏதோ மாத்தி மாத்தி சொல்லிட்டாங்க.
நல்லா சொல்லுடா கேட்டா குழப்பாங்கடா தம்பி.
எவ்வளோ ஜாதிகள் இருக்காங்க, இனவாதம் இல்லாம
தம்பி நீ அவங்க அவங்கள பேட் வைப்ஸ் எல்லாம் எடுக்காதீங்க சரி. இந்த இடம் இந்த தருணத்துல இந்த இந்த இடத்துக்கு எதுக்காக வந்திருக்கீங்கன்னு ஒருக்கா சொல்ல முடியுமா?
இறைச்சி பொரியல் சாப்பிட.
இவர் முதலா சொல்லிட்டு அவர் என்ன
ஆ
முதலாவது நீங்க
சொல்ற
நான் மச்சான் நானே சொல்றேன் நானே சொல்றேன் நானே சொல்றேன்டா.
சொல்லுங்க. நீங்க முதலாவதா சொல்லிருங்க.
அண்ணா
ஆசை வர இவர் என்னன்னு சொல்றது ஆசை
ரைட்
அப்ப எந்திரிச்சு போங்க நீங்க.
வர அவரை கேட்டுட்டு இவரை கேளுங்க.
அங்கே
நான் இப்ப ரெண்டாவது
உங்களுக்கு சொன்னா நீங்க சரியான முறையில பதில் அளிக்க வேண்டும் இந்த ப்ரோக்ராம்ல. இல்லைன்னா உங்களை தடை செய்யப்படும்.
சொல்லுங்க. சோடா குடிக்க வந்துருங்க. சோடாவும் கிடக்கிற
அதான் பதில வடிவ பதில் பதில் சொல்ல.
சரி, இந்த இடத்துக்கு நீங்க எதுக்காக வந்திருக்கீங்கன்னு சொல்ல முடியுமா?
சிக்கன் பொரியல்.
அனுராஜ
කතා කරන්න ඕනේ මයික් එක හරියට කතා කරන්න ඕනේ. හරිද? අනේ මාත්‍යා වීඩියෝ පොඩක් කට් කරන්න මං කියලා
இங்கே இப்போ கேட்குறேன்னு சொன்ன எல்லாட்டையும்
ආ මේ அவங்க பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க.
அதில் என்ன சொல்லுவாங்க வா.
அண்ணே நான் தான் சொன்னேன் தண்ணி.
மச்சான் மச்சான் ஏய் ஏய் தேங்காய் எடுத்துட்டு போ.
இப்போ முன்ன சொன்னால் நீங்கள் எல்லாம் குளிக்கவும் செய்யலாம். சாப்பிட்டுட்டு அதற்குள்ள இருந்து குளிக்கலாம். இந்த பாருங்க, இதில் அங்கே கதிரை மேசையெல்லாம் அடிக்கிற இடம் இருக்குது, மூங்கிலெல்லாம் இருக்குது. அன்னாசி கொய்யாக்கா
நாளை யார் அனுப்பிட்டீங்க எதுக்கு?
வீடியோ தான் எடுக்க எடுக்க சொல்லல, எடுத்து சாப்பிட சொல்லல.
மேனேஜர் எடுத்து சாப்பிட சொன்னீங்க. எடுங்கன்னு நினச்சேன்.
தம்பி பிளேட் எடுத்து வந்தாரா?
இதை எடுத்த உடனே
இங்கே இருக்குது இங்கே இருக்குது இங்கே இருக்குது இந்த இருக்குது.
முட்டாள்
முட்டை சாப்பிட இல்லை.
கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு
இது என்ன மாஸ்டர்?
இது அந்த இது என்ன டெவல் மாதிரி
அது அப்படியே ஒன்று உள்ள வச்சு விடுங்க. ஒரு ஆளை கூப்பிட்டு போட்டோ அவ்வளோ
ஏதாப்போ இது முட்டை என்னத்தில் கொண்டு வர?
முட்டை இந்த நான் தலைமுறை நீங்கள் ஒரு ஆளை பிடிச்சி அனுப்பி விட்டீங்களே.
மிக்க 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 நடக்குது.
முக்கிய மண்டை இல்லையா? அதை கொடுத்து விட முதல்.
ஏதோ எங்கோட கொடுக்குறது?
அவங்க யாராவது பொடிகளை கூப்பிட்டு அனுப்பி விட்டீங்கன்னா
இது உள்ளியண்ணே. ம். பேசாமல் ஒரு பீப் சட்டியை தூக்கிடணும்.
කියන්නේ දැන් කියන්නේ
මේ
ඒ කියන්නේ අර ආල් කිලෝ එකට එමද?
නෑ නෑ නෑ. ඔයගොල්ලන් උයා බඩු ගේන්න ඕනේ.
ඒක හරි, ඒ ඔක්කොම හරි. අර ගෑස් එකට
අපි ගෑස් එක තමයි දෙන්නේ. ගෑස් එක මචං කිලෝ කිරලා දෙනවා. බලන්ස් එක අපි කිරනවා. කිරලා ඔයගොල්ලන්ට දෙනවා ගෑස්. දැන් අපි හිතමු ගෑස් කිලෝ දහඅටක් තිබ්බා කියලා. අපි කියනවා ගෑස් කිලෝ දහඅටයි. නැවත ඔයගොල්ලන් අපි මේ චෙක් අවුට් කරනවානේ. යනවානේ. යනකොට අපි ගෑස් එක කිරනවා. එතකොට බලනවා කිලෝ කීයක්ද ගෑස් එක අඩු වෙලා තියෙන්නේ කියලා.
හරි හරි. මම පොරක් දෙන්නම් ඔයාලට.
කොහෙන්ද දෙන්නේ?
කට්ටිය එන්න ඕනේ එකතු කරලා දෙන්න ඔයාලට.
එහෙම ගැටලුවක් නෑ ඒක එන්න.
අපිට දන්නේ නෑ අයියේ.
ஏன்னா நல்லா இருக்குல்ல ரூம் எல்லாம் நல்லா க்ளீனாக இருக்கு.
මේ සිංගල් රූම් එක්දාස් දෙසිය පනහයි. ඩබල් එකට පන්සියයක්.
දෙදාස්
சிங்கிளுக்கு எவ்வளோ? சிங்கிள் ரூம்
ஆயிரத்தி இருநூத்தம்பது ரூபா இது மட்டும்.
ஓ, இது இது மட்டும்
டபுள் சொன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபா.
ரெண்டாயிரத்தி அஞ்சூறு டபுள். ஓகே.
அப்ப இதுவும் அது வந்து டபுள் ரூம்.
நல்லா க்ளீனாக வாசமாக இருக்குண்ணே.
හොඳයි
நல்லா இருக்கு.
අපි දන්නේ. හරි බොහොම ස්තුතියි අයියේ.
தெரிஞ்சுட்டு
ඔව්. පොළව දෙන්න ඔයාලට.
காலம் மிதிக்காத.
වෙලා තියෙන අර වතුර ප්‍රශ්න තමයි තියෙන්නේ. බොන වතුර නෑ.
ගේන්න ඕනේ.
බොන නාන්න වතුර දෙනවා.
මොන වතුර අපි ගේන්න ඕනේ. ඒ වතුර හොඳ නැද්ද?
වතුර මං මෙහි අපිට ගන්න තැනක් නෑ මෙතන. ඇල නින්දක් කැපුවා. නින්ද කැපුවට ඒකෙත් අර වතුර තෙල් වතුර වගේ තියෙන්නේ. ඇල යනවනේ.
ඔයා මොනවද බොන්නේ?
ඒ කියන්නේ
ඔයගොල්ලෝ වතුර
අපි බොන්නේ මෙහෙ අයියා කච්චලේ.
ඔව්.
කැම්ප් එකට වතුර ගේනවා. කෑම ගන්න එහෙ. එතකොට බොටල් දෙකක් අරන් ගිහිල්ලා ඒකට වතුර අපි එහෙන්
කේම මාත්‍යා ඔක්කොම කේම ඔක්කොම හදනවා දැන්.
මෙහෙ නෙමෙයි මචං අපේ ඒ කැම්ප් එකේ.
හදලා ගේනවා ඔයගොල්ලෝ.
හදලා එහෙන් අපිට අපිට එවනවා මෙහෙට. අපි එක්කෙනෙක් යනවා එහෙට ගේන කැම්ප් එකේ.
හරි.
ஒரு ப்ளூடூத் கனெக்ட் பண்ணுறதுக்கு இத்தனை ஆப்ரேட்டர்.
சரி, என்ன பேர் கண்டுபிடிச்சிங்க?
கடைசி வரையும் தெரியல பேர். மச்சான் மூஞ்ச காட்டுருக்கா? டேய் லவுடே மூஞ்ச காட்டு. ரோஷான் ரோஷான் ரோஷான்
இன்னைக்கு மட்டும் அடிக்கிறேன் நான் நாளைக்கு நீ அடிங்க.
இந்த படம் படி.
மூஞ்ச இருக்கா காட்டு.
இந்த பாட்டு
ஓப்பன்
கொஞ்சம் படிக்கிறேன். அடுத்த பாட்டு படி.
அடுத்து வேணா நான் பெஸ்ட்
இந்தா இந்த ஆறு ஜவான் படி.
நான் இந்த படி மச்சான் இந்த கெஞ்சி கேட்கறனால இந்த வெளியே சொல்லிடுறேன். இந்த பாட்டுலயே படிப்பான் பழைய பாட்டு.
நீங்கள் படிக்கலையா?
படி. ஓடுகிற வண்டியோட.
சாப்பிட வை.
இது வந்து.